ரெண்டு நீதியரசர் சொன்னாங்க 2015 இவங்க போட்ட வழக்குப்படி என்ன சொன்னாங்க? யாருக்கும் தீமை வராத வகையில, யாருக்கும் இடையூறு வராத வகையில உங்களுடைய தீபத்தை நீங்க ஏத்துங்க அப்படின்னு சொன்னா அதுக்கான அர்த்தம் என்னன்னா, யார் மனசையும் புண்படுத்தாம, எந்த ஒரு மனிதர்களையும் காயப்படுத்தாம நீங்க உங்களோட வழிபாடை சீரோடு சிறப்போடு செய்யுங்க அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அப்ப அதையே ஓவர்டேக் பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு நீதியரசர் கொடுத்ததுதான் சரின்னு நீங்க சொல்றது எந்த வகையில நியாயம்? இது உண்மையாலுமே மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குள் உள்ளாக்கணும். அதுக்கு மேல இன்னொருத்தர் வந்தாரு பாருங்க, அவர் வந்து விஸ்வ இந்து பரிஷத் அதோட தலைவர் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கற்பூரத்தை எல்லாம் முன்னாடி வச்சுட்டு, ஐயோ அப்பா முருகா இதனாச்சும் நீ ஏத்துக்கப்பா, கண்டிப்பா நான் உனக்கு வந்து தீபத்தை ஏத்துவேன்ப்பா, கண்டிப்பா நாளைக்கு வந்து செய்வேன்ப்பான்னு. ஏன் இவ்வளவு உணர்ச்சி? என்னங்க அங்க தீபம் ஏத்த வேணாம் நாங்க சொன்னோம். இன்னைக்கும் பாருங்க, திருவண்ணாமலையில 10 லட்சம் பேர் வந்தாங்க. ரொம்ப அந்த கார்த்திகை மகா தீபம் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு பக்தி பரவசத்தோட இதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை அமைச்சர் வந்து நின்று அவர்களுடைய தலைமையில இன்னைக்கு திருவண்ணாமலையில ஏற்றப்பட்டுச்சு. அதை தாண்டி இருக்கக்கூடிய எல்லா கோயில்களையும் அங்கங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அதுல இந்த கட்சி தான் இல்ல, எல்லா கட்சிக்காரங்களும் போய் நின்னாங்க. எல்லாத்துக்கும் மரியாதை செய்யப்பட்டுச்சு. அவங்க எல்லாத்துக்கும் போய் அவங்க அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய கோயில்ல அந்த தீபத்தை ஏத்தப்பட்டுச்சு. ஏங்க இதெல்லாம் நல்லாதான் நடக்குது அப்படிங்கிற அந்த பொறாமையிலேயே வந்து நீங்க இந்த மாதிரியான ஒரு கோட்பாட்டை முன் வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் எவ்வளவு பெரிய தவறு தெரியுங்களா?